ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, வெகு நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்காமல் மட்டும் சென்று விடாதே. இது முருகப்பெருமானின் உத்தரவு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீதான் எத்தனை எத்தனை தடைகளை தாண்டி வந்து விட்டாய், எத்தனை துன்பங்களை கடந்து வந்துள்ளாய், சொல்லில் அடங்காத இன்னல்களையும் இடர்களையும் கண்டு வந்துள்ளாய் என் செல்லமே. அத்தனையையும் எதிர்த்து போராடிய நீ இன்று ஏன் சோர்ந்து விட்டாய்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வலிகள் என மனம் தளர்ந்து விட்டாய்தானே? அடிமேல் அடியாக உள்ளது இந்த வாழ்க்கை என்று புலம்புகிறாய். ஏன் எனக்கு மட்டும் இப்படி, மற்ற எல்லோரும் நன்றாக இருக்கிறார்களே என்று தானே யோசிக்கிறாய்? நான் ஒன்று சொல்லட்டுமா? காய்ந்த மரம்தானே கல்லடிபடும், நல்லவர்களுக்குத்தானே சோதனை வரும். அப்படி என்றால் நல்லவராக இருந்தால் கல்லடிபட வேண்டுமா எனத்தான் கேட்கிறாய். சரி, இதையும் கேள். காய்ந்த மரம் பழுத்த பழங்களை சுமந்து நிற்கும். அப்போது கல் எறிந்து பழங்களை உதிர வைப்பார்கள். கல்லடி படும்போது அதுக்கு வலிக்கும் தானே. ஆனால் பழங்கள் கீழே உதிர்ந்தால் மரத்தின் சுமை வெகுவாக குறைந்து விடும் அல்லவா? இதுதான் இதனுடைய தத்துவம். இன்று நல்லவனாக இருப்பதால், அதாவது காய்ந்த மரமாக இருப்பதால் கல்லடி என்று சோதனைகளால் உதிர்க்கப்படுகின்றனர். இன்று உனக்கு அது வலித்தாலும் பாவங்கள் தீர்க்கப்பட்டு சுகமான எதிர்காலம், நல்லதொரு எதிர்காலம் உனக்கு மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் உன் தலைமுறைக்குமே காத்திருக்கிறதல்லவா? இப்போது கூறு பார்க்கலாம். ஏன் காய்ந்த மரமே கல்லடி வலிக்கிறதா? இல்லைதானே? வசந்தமான எதிர்காலத்திற்காக இன்று கொஞ்சம் வலிகளை ஏற்கிறாய். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த முருகப்பெருமானை என்று நீ சரணடைந்தாயோ முருகா முருகா என்று, அன்றே உன் வலிகளை நானும் சேர்ந்தே சுமக்கிறேன். அதை முதலில் தெரிந்து கொள். அதனால் உன் சுமைகளை முழுவதுமாக இறக்கி வைத்துவிட்டு ஆனந்த எதிர்காலத்திற்காக பொறுமையாக காத்திரு. விரைவில் அனைத்தும் நன்மையாக மாறும். உனது வலிகளும் வேதனையும் விரைவில் முடிவுக்கு வரும். என்னை முழுமையாக நம்பும் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லதொரு எதிர்காலத்தை காண்பிப்பேன். பிரச்சனைகள் நம்மை பழிவாங்கும் பிரச்சனைகள் நம் அன்றாட வாழ்வில் ஓர் அங்கமாகத்தானே ஆகிவிட்டது.
அலையில்லாத கடல் இல்லை. அதுபோலத்தான் பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை இல்லவே இல்லை. எனவே உனக்கான பிரச்சனைகளைக் கண்டு இனி நீ ஓடிவிட முடியாது. ஏனென்றால் அதை எதிர்கொள்ளத்தான் வேண்டும் என்று நான் உன்னிடம் பலமுறை கூறுகிறேன். வீறு கொண்டு வெற்றிக்கான வியூகம் வகுத்தத்தான் வேண்டும். உன் வியூகம் வெற்றி பெறவும் இந்த முருகப்பெருமானின் பாதத்தில் சரணடையத்தான் வேண்டும். இப்போது நீ சரணடைந்து விட்டாய் அல்லவா? இனி கவலையே இல்லை. இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். பிரச்சனைகளை சந்திக்கும் போது உன் அறிவில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். முதலில் பிரச்சனையை பிரச்சனை என்று சொல்லிக் கொள்வதையே நிறுத்திவிட வேண்டும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான கவலையும் உனக்கான கஷ்டத்தை எல்லாம் நான் நிவர்த்தி செய்வதற்காகத்தானே இந்த முருகப்பெருமான் உன்னிடம் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள் என்று தானே கூறுகிறேன். உன் மனம் சில நேரங்களில் எந்த பிரச்சனைக்கும் முடிவு எடுக்க முடியாமல் திணறுகிறாய், நிலை தடுமாறுகிறாய். அப்படியானால் இந்த பிரச்சனையில் இருந்து எப்படி விடுபடுவது? வழியே இல்லையா முருகா? நிச்சயமாக உண்டு. எப்படி முதலில் பிரச்சனையை பிரச்சனை என்று சொல்லாதீர்கள், இது ஒரு சவால் என்று கூறு என்று நான் சொல்கிறேன். இது ஒரு சவால் என்று உன் மனதில் எண்ண வேண்டும். இது சவால் தானே, சந்தித்து பார்த்து விடலாம், மோதித்தான் பார்த்து விடலாம் என நினைக்கும் போதே உன்னிடம் ஒரு துணிச்சல் தானாக வந்து விடுகிறதல்லவா? அதிலேயே உனக்கு பாதி வெற்றி கிடைத்தாகிவிட்டது. துணிவோடு போராடும் ஒருவரை இந்த முருகப்பெருமானுக்கு மிகவும் ரொம்பவும் பிடிக்கும். என் செல்லப்பிள்ளை, துணிவோடு இருக்கும் என் செல்லப்பிள்ளை எனக்கு மிகவும் பிடிக்கும். எனவே மீதி வெற்றியை இந்த முருகப்பெருமான் உனக்கு பரிசாக கொடுத்து விடுவேன், கவலைப்படாதே. துணிவோடு போராடும் ஒருவனே என் செல்லப்பிள்ளை. அதனால் பிரச்சனையை பிரச்சனை என்று எண்ணாமல் அதை ஒரு சவாலாக ஏற்று வெற்றி கொள். அதே நேரத்தில் உன் கையில் இருக்கும் நல்ல விஷயங்களை வைத்து நீ மகிழ்ச்சி அடையாமல் உனக்கு கிடைக்காத விஷயங்களை எண்ணி ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? போதும் என்று நினைக்கும் மனமே மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். எனவே இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். நம் வாழ்க்கையிலும் கையில் இருப்பதை நினைத்து மகிழ்ச்சி அடையாமல் இழந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த கருத்தை தெளிவாக புரிந்து கொண்டால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இதை முயற்சி செய்துதான் பாரேன் என் செல்லமே. ஆகவே உனது வாழ்க்கையை உனது விருப்பப்படி வாழ வேண்டும் என்பதே இந்த முருகப்பெருமானின் விருப்பமாக உள்ளது. ஆனால் எல்லா கட்டங்களிலும் நம்மால் நமது விருப்பப்படி வாழ முடியாது. வாழ்வியல் சூழ்நிலை நம்மை அப்படி வாழ விடாமல் செய்யும். நம் வாழ்க்கையில் அவ்வப்போது சமரசம், அதாவது சமரசம் செய்யாமல் வாழ்ந்தால் அந்த இடத்தில் ஒரு கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அவ்வப்போது சமரசம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் ஒவ்வொருவரும் ஆளாக்கப்படுகிறோம். சிலர் இதை புரிந்து கொண்டு ஒரு விஷயத்தில் தமக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட சமரசம் செய்து கொண்டு வாழ்க்கையை நகர்த்துகின்றனர், முன்னேறவும் செய்கின்றனர். சற்று பிடிவாத குணம் உடையவர்கள் அவ்வளவு சுலபத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள். விட்டு கொடுக்கும் குணம் உடையவன்தான் வாழ்வில் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு தன் கொள்கைகளை சிறிது தளர்த்தி சமரசம் செய்து கொண்டு வாழ்வில் முன்னேற்றம் அவசியம் என்பதை புரிந்து கொண்டு முன்னேறுவான். இந்த இரண்டில் எது சரி எது தவறு என்பதை நாம் எவரும் தீர்மானிக்க முடியாது தானே. இப்படி இரு அப்படி இரு என்று பிறரை நாம் வற்புறுத்தவும் கூடாது. அது ஒவ்வொருவருடைய மனநிலையை பொறுத்து எடுக்கப்படும் தனிப்பட்ட முடிவாகும். இத்தகைய முடிவால் ஏற்படும் நல்லது கெட்டது இரண்டிற்குமே முடிவெடுப்பவர் பொறுப்பாவார்தான். ஒன்று மட்டும் உறுதியாகச் சொல்லலாம், இன்றைய போட்டிகள் நிறைந்த உலகத்தில் சிறிது விட்டு கொடுத்து செல்வது என்பது பலராலும் சிறந்ததாக கருதப்படுகிறது. ஆகவே என் செல்ல பிள்ளையே, உனக்கு எது தேவையோ அதை இந்த முருகப்பெருமானிடம் கலங்காமல் தைரியமாக கேள். அதற்கு உரிமை உனக்கு உண்டு. தன் அம்மாவிடம் முட்டி முட்டித்தானே கன்று பசியாரும். அதுபோலவே உன்னுடைய எந்த கோரிக்கையும் உரிமையாக கேள். பசுவின் கன்றைப் போல நான் உன்னை மடியில் தாங்குகிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன் கவனம் முழுவதும் என் மீதே இருக்கட்டும். அப்போது உன்னை நான் கவனித்துக் கொள்வேன். ஒன்று தெரியுமா, உன் வீட்டில் உன்னோடு தான் நான் இருக்கிறேன். கூடிய விரைவில் மங்களகரமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக ஏறும் செல்லமே. நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது ஒரு செய்தியை, மங்களகரமான செய்தி உன்னை வந்து சேரும். ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.